கொஞ்சம் கொஞ்சமாய் சன்னம் சன்னமாய் ஷரியத்தின் பிடியிலே இருந்து மார்க்க சட்டங்கள் அதனுடைய கோட்பாடுகளிலே இருந்து கொஞ்சம் விலகி கொண்டே இருந்த சவுதி சமீபத்தில் ஒரு பெரிய அவமானத்தை கடந்த சில நாட்களுக்கு முன்னாலே செய்திருக்கிறது. மௌசிமுர் ரியாத் என்று சொல்லி ரியாத்தில் மௌசிமுர் ரியாத் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரியாத் கண்காட்சி என்று பெயர் வைக்கப்பட்ட முழுக்க முழுக்க டான்ஸ்கள், ஆடல் பாடல், அரைகுறை ஆடை, மது விருந்து உள்ளிட்ட அத்தனையும் நடைபெறுகிற ஒரு மிகப்பெரிய ஒரு பொழுதுபோக்கு அம்சம். அதனுடைய ஓப்பனிங் செரமணி நடந்தது. அதனுடைய துவக்க நாள் நிகழ்வு மன்னர் மன்னர் உள்ளிட்டவர்களினுடைய எல்லா ஆதரவோடும் முன்னிலையிலும் நடைபெறுகிற அந்த நிகழ்ச்சியில் என்ன செய்தார்கள்? நீங்கள் ஊடகங்களில் பார்த்திருப்பீர்கள். ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அரங்கில் பல்லாயிரக்கணக்கான பார்வையாளர்கள் அமர்ந்திருக்கிற போது ஸ்கிரீன்ல மிகப்பெரிய அளவில் ஒரு கஅபத்துல்லா, கஅபத்துல்லாவை அப்படியே மாடல் செய்யப்பட்டிருக்கிறது. கஅபாவை போன்றே கருப்பு திரை, கஅபாவினுடைய மேலே நாலா பக்கமும் நாம் தங்கத்தாலான நிறத்தில் திருக்குரானுடைய வசனங்களை பொறித்து வைத்திருப்பது போன்று அச்சு அசலாக அப்படியே கஅபாவை செய்து அதை கண்ணாடி போன்று ஆக்கிவிட்டார்கள். அதாவது கஅபத்துல்லாவின் திரையிலே போய் பார்த்தால் கண்ணாடி போல தெரியாது, அது கல் கட்டடம். இங்கே இவர்கள் உருவாக்கிய ரியாத் மௌசமர் ரியாத் டுவெண்ட்டி போர் அதனுடைய கண்காட்சியில் உருவாக்கப்பட்ட பிரம்மாண்டமான கஅபா, அந்த கஅபாவினுடைய சுவர்கள் கண்ணாடி போல் ஆடுவது பாடுவதெல்லாம் மக்களுக்கு தெரியும். நேரடியாக ஒரு ஸ்கிரீன்ல திரைச்சீலையில பார்ப்பதற்கு பதிலாக கஅபாவுடைய சுவருக்குள் கொண்டு வந்து ஆட்ட நாயகிகளை ஆட வைத்து உலகம் இவ்வளவு அசிங்கமாகவும் செய்வார்களா என்று யோசிக்கிற அளவுக்கு ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள். முழுக்க முழுக்க அரைகுறை ஆடையோடு ஆடுகிற பெண்கள் தூரத்திலிருந்து பார்த்தால் கஅபத்துல்லாவினுடைய உள்புறத்திலிருந்து ஆடுவது போல தெரியும். அப்படி ஒரு அமைப்பு. ஆடை என்பது அங்கே ஆடியவர்கள் பாடியவர்கள் எப்படி சொல்லுவதென்று வார்த்தைகளில் தெரியவில்லை. தொண்ணூத்தி ஒன்பது சதவீத நிர்வாணம், ஒரே ஒரு சதவீதம் பெயருக்கு ஒரு ஒட்டு துணி. அது ஒரு சதவீதம் என்று சொல்ல முடியுமான்னு தெரியல. அப்படி ஒரு அம்மன ஆட்டத்தை கஅபாவை போன்று வடிவமைத்து அதிலே பெண்களை வைத்து ஆட வைத்து மட்டுமல்ல, வரிசையாக பெண்கள் அந்த கஅபாவை சுற்றுகிறார்கள். நாமெல்லாம் அல்லாஹுவை சுற்றுவதாக நினைத்து தவாஃப் செய்கிற ஒரு கோணம் அப்படியே மாற்றப்பட்டு ஒரு டூ பீஸில் எல்லாரும் சுற்றுகிறார்கள். யூரோப்பியன் ஃபேஷன் ஷோ என்று அந்த கண்காட்சியிலே நடந்தது. ஃபேஷன் ஷோவிலே கஅபாவை சுற்றி வருகிறார்கள். சுற்றுபவர்கள் எல்லாமே மேலும் கீழுமாய் இரண்டு கைக்குட்டை அளவுக்கு உள்ள துணிகளோடு மட்டும் அவர்கள் கஅபாவை சுற்றி வருகிற ஷோவும் நடந்தது. இதற்காக வேண்டி பாடுவதற்கு இறக்குமதி செய்யப்பட்ட அந்த பாடகி அமெரிக்காவிலே இருந்து முன்னணி பாடகி, அவள் ஆடை இல்லாமலும் ஆடுபவள். அவளை கொண்டு வந்து அரைகுறையல்ல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஆடை இல்லாமல் அவளை ஆட வைத்தார்கள். மிக மோசமான இந்த நிர்வாண காட்சிகள் எல்லாம் கஅபாவினுடைய சுவற்றில் நாலா பக்கமும் பார்க்கிற எல்லாருக்கும் பிரதிபலிப்பது போன்று ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாடு. எவ்வளவு மோசமான நிலைக்கு அந்த நாடும் அந்த நாட்டின் சூழ்நிலையும் அந்த நாட்டை வழிநடத்துகிற அரசனும் எந்த எல்லைக்கு போயிருக்கிறார்கள் என்பதை உலகம் வருத்தத்தோடு நினைத்து பார்க்கிறது. அகில உலகம் முழுக்க ஏராளமான ஈமானிய ஈரத்தை இதயத்தில் வைத்திருக்கிறார் அத்தனை மார்க்க அறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள், சமுதாய அக்கறை உள்ளவர்கள் எல்லோரும் கண்டித்திருக்கிறார்கள். ஒரு அறியாமை காலத்தை போன்று எல்லா விதமான களியாட்டங்களை அனுமதித்து விட்டது இன்றைய சவுதி. குர்ஆனிலே அல்லாஹ் பழைய காலத்தில் islam வருகைக்கு முன்னால், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷரியத்து வருகைக்கு முன்னால் கஅபாவை எப்படி பயன்படுத்தினார்கள் என்பதை பற்றி குர்ஆனிலே ஒரு இடத்தில் அல்லாஹ் பேசுவான். அதுல ஒரு வார்த்தை இப்படி வருகிறது, ஒமா கான ஸலாத்துஹும் இன்தல் பைத்தி இல்லா முகாஅ வ தஸ்தியா. கஅபத்துல்லாவில் அவர்களின் இபாதத் என்பது தவாஃப் செய்து கொண்டே முகாஅ வ தஸ்தியா. இந்த ஆயத்திற்கு தப்சீர் தப்ரியிலே விளக்கம் எழுதுகிறார்கள். தப்சீரில் அல் முகா விசில் அடித்துக் கொண்டும் ஒத்தஸ்தியா கைதட்டி கொண்டும் தவாஃப் செய்வார்கள். இது அறியாமை காலத்தில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்கு முன் டார்க் ஏஜ் என்று சொல்லுகிற இருண்ட காலத்தில் நடந்த தவாஃப் என்ன தெரியுமா? கஅபாவை சுற்றுகிற போது விசிலடித்துக் கொண்டு தவாஃப் செய்வது, கைதட்டி கொண்டு தவாஃப் செய்வது. குர்ஆனுடைய இந்த ஆயத்தின் நேரடி நிதர்சனத்தை இப்போது நடைபெற்ற மௌசமுர் ரியாத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று நடைபெற்ற இந்த ஷோவிலே அதை அப்பட்டமாக பார்த்தோம். முழுக்க முழுக்க ஆடை இருந்தும் இல்லாதவர்களாய் கைதட்டி கொண்டும் வாயில விசிலடித்துக் கொண்டும் பயங்கரமான இசைக்கருவிகள் முழங்க அங்கே ஒரு ஷோ நடைபெற்றதை உலகம் வேதனையோடு பார்க்கிறது. காரணம், அந்த மண் ஏதோ அவர்கள் பிறந்து வாழ்ந்த அவர்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல, ஒட்டுமொத்த உலகத்தினுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் உரிமையும் சொந்தமும் உள்ள மண். ஐரோப்பிய கலாச்சாரத்தை அப்படியே இறக்கி விடுவதென்று முடிவெடுத்து சின்னஞ்சிறு நகர்விலே இருந்து பெரிய பெரிய நிகழ்வுகள் வரை எல்லாவற்றிலையும் இன்றைக்கு நிறம் மாறி தரம் கெட்டு சவுதியில் இருப்பதை நாம் வேதனையோடு பார்க்க வேண்டியது இருக்கிறது.